Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jikchamu jamang. Gilja gana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jikchamu jamang. Gilja gana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·genchimoba. Jisu kaksani komasia. Una anba anga gilja re·na am·enga. Maina Jisu angna ka·sara. Maina Jisu angna ka·sara.
Madha TV நேயர்களே, NARSEITHI MALARGAL என்கிற இந்த அருமையான நிகழ்ச்சியின் வழியாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறது நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். உங்களுக்கு உங்களை வாழ்த்துகிறோம். கடந்த வாரத்துல அருமையான தந்தை அவர்கள் சொன்ன நிறைய விஷயங்களை கேட்டோம். அவருடைய அழைப்பை குறித்து கேள்விப்பட்டோம். அவர் இருந்த அந்த காங்கிரிகேஷனை குறித்து அழகா சொன்னாரு. அவர் எப்படி அசாமுக்கு வந்தார் என்பதெல்லாம் நமக்கு ரொம்ப விளக்கமாய் சொன்னார். இப்பொழுது அவருடைய அனுபவங்களை நாம் தொடர்ந்து கேட்க போகிறோம்.
போவேன்.
இப்போ ஒரு கிராமத்துக்கு நீங்க போகும்போது ஒரு பிரீஸ்ட் வந்து இந்த கிராமத்துக்கு வந்திருக்கிறாரு, மத்தவங்க எல்லாம் இதை பார்ப்பாங்க, அவங்க எல்லாம் நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு வருவாங்களா?
ம்.
அவங்க எல்லாம் எப்படி இதை எடுத்துப்பாங்க?
நம்ம மக்கள் ஒரு ஆ வெளி மக்கள்
வெளி மக்கள். ஏன்னா நீங்க போறதே ஒன்றரை ஃபேமிலி தானே, மொத்தம் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க.
இல்ல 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 அது வந்து ஒரு கிராமம்.
ம் ம்
பட் மற்ற கிராமத்துல வந்து ஒரு அறுபது குடும்பம் எழுபது குடும்பம் அப்படி இருக்கு இருக்கு மற்ற கிராமத்துல எல்லாம்.
ஓ ஓ இருப்பாங்க. ஆ சரி. ஓகே.
இது வந்து ரொம்ப லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸ், ரொம்ப தூரம் இருக்கிறது வந்து ஆறரை மணி நேரம் ஏழு மணி நேரம் டிராவல் பண்ணோம்னா ஒரு கிராமம், அங்க ஒன்றரை ஃபேமிலி மட்டும்தான் இருக்கும்.
ம் ஓகே.
அது மாதிரி ஒரு சின்ன ரெண்டு மூணு கிராமம். மற்ற கிராமத்துல எல்லாம் ஒரு அறுபது ஃபேமிலி எழுபது ஃபேமிலி இருக்காங்க. ம்.
இப்படி எல்லாம் போய் சொல்லும் போது மற்றவங்களும் வருவாங்களா FATHER? இத இப்படி நம்ம
நம்ம அதை பூ அதை பூச வைக்கிறப்ப வந்து நம்ம மக்கள் வருவாங்க.
ம்.
ஆனா அதே மாதிரி ஸ்கூல்ல இருக்கிறப்ப வந்து மற்ற மக்கள் இருக்காங்க. ம் அவங்கள அப்ப வழியில போறப்பவே நம்ம அந்த கேசக் போட்டிருக்கிறோம் அப்படி இல்லாட்டி இது அவங்களுக்கு தெரியும் நான் FATHER அப்படின்ட்டு.
ஆ, ஆ, ஆ. ம். ஆ, ஆ. ம், ம்.
அவங்க விஷ் பண்ணுவாங்க, குப்ளை FATHER, சிபாய் FATHER. சிபாய், இது சிபாய்னா அது மிசோ மிசோ லாங்குவேஜ்ல சொல்ல சிபாய், Good morning or good ஈவினிங்கிற மாதிரி.
சிபாய். oh,
அதே மாதிரி இந்த காசி ஹில்ஸ்ல வந்து குப்ளை, குப்ளை father.
குப்ளை.
And they wish and it is a nice greetings, nice greetings.
Okay.
And நல்லா welcome பண்ணுவாங்க. What எந்த டினாமினேஷன் இருந்தாலும் அந்த வேறுபாடு இருக்காது.
ஓ, ஓ.
நல்லா welcome பண்ணுவாங்க, அனுசரணையாக பார்த்துக்குவாங்க. சரிங்க.
இப்போ அது அதை தொடர்ந்து அப்புறம் என்னென்ன பணிகள் எல்லாம் நீங்க செஞ்சீங்க?
ம் அங்கே வந்து மூணு வருஷம் இருந்தேன் நான்.
சரிங்க.
மூணு வருஷம் அந்த பங்குல இருந்தேன் நான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
அப்புறம் அங்கேருந்து ப்ரோன்சில் வந்து நீ குவஹாத்திக்கு வா, அது சோசியல் டெவலப்மெண்டல் சென்டருக்கு வா அப்படின்னாரு.
ம். ம்.
நான் சொன்னேன், எனக்கு சாமி எனக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இல்லை, நான் எம்எஸ்டபிள்யூ படிக்கல, just ordinary simple very simple B A B A ஒன்லேயே முடிச்சிருக்கேன்.
அ, அ, a, a.
ஆனால் இது வந்து பெரிய இது. அப்போ வந்து இந்த Bosco reach out social developmental centre for whole of north east it was all the எல்லா சோசியல் டெவலப்மெண்டல் சமூக சேவை ஹோல் நார்த் ஈஸ்ட்டுக்கு அந்த ஆஃபீஸ் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
ம். ஓ! ம். அ. சரி.
அப்போ கூப்பிட்டப்ப எனக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆஃபீஸு நம்மளை கூப்பிடுறாங்க, குவாலிஃபிகேஷன் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு இருந்தேன்.
<laughs> ஆனா நீங்க முன்னாடி செஞ்சது பாஸ்டரல் ஒர்க்.
பாஸ்டல் ஒர்க்
அப்ப அதுல இருந்து இப்ப இந்த மாதிரி ஒரு சோசியல் ஒர்க்குக்கு நீங்க நீங்க ப்ரிப்பேர்டா இருந்தீங்களா? உங்களுக்கு அது ஆ, சரி.
நான் ப்ரிப்பேர் இல்லை. அதே சொன்னேன் நான், என்னால் வந்து இவ்வளோ பெரிய ஆஃபீஸ் எடுத்து செய்ய முடியாது அப்படின்னு சொன்னேன் நான். அவர் சொன்னார், நீ வா, அதனால ஒன்றும் இல்லை, நீ கற்றுக்க அப்படின்னாரு. It's okay, நீங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா ஒபீடியன்ஸ் இருக்குது எங்களுக்கு, so obedience comes first.
ஆ, ஆ, ஆ.
So அதை மாதிரி நான் வந்தேன். வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷம் அசிஸ்டண்டாக இருந்தேன். அஞ்சு ஒரு யா ஒரு two thousand nine two thousand nine வந்து இங்கே வந்தேன்.
சரி. ஆ.
ஜூன் நைன் ஜூன் நைன்த் வந்தேன் நான்.
சரி. ம்.
இங்கே வந்து மறுபடியும் அசிஸ்டண்டாக இருந்தேன் நான்.
ம்.
அப்போ வந்து அசிஸ்டண்டாக இருந்தப்ப ஒவ்வொரு கிராமத்துகளுக்கு போய் அவங்க அந்த பணியை பார்க்குறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
சரி. ம்.
நான் இந்த ஒகேஷன் நான் என்ன நினச்சனோ அந்த காலையில் தட்டு மற்ற மக்களுக்கு போய் சேவை செய்யணும் அப்படிங்கிறத வந்து இந்த சமூக சேவைனாலும் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகிருக்கு.
ஆ. ஆ. ஓ! சரி, சரி. ஆ.
அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ, ஆ.
Four thousand plus or four thousand plus self help group self help group தெரியுங்களா?
ம். ம். அது நாலாயிரம் சுய உதவி அ, குழுக்கள்.
ம் குரூப் குரூப் இருந்துச்சு.
ம். ம்.
அதே மாதிரி அது வந்து ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டின்னு இல்லை, மேகாலயா, மிசோரம், மிசோரம், அஸ்ஸாம், அஸ்ஸாம்லேயே காசி this
ஆ. ஆ.
Lower Assam and Upper Assam அப்படின்னு இருக்கு.
ஆ.
எல்லா ட்ரைபல் கம்யூனிட்டியும் சேர்த்து தான் நாலாயிரத்துக்கு மேலே இந்த குரூப் இருக்கு.
ம்.
அந்த குரூப் மூலியமா எல்லா ப்ராஜெக்ட் ஒர்க் எல்லா ப்ராஜெக்ட் ஒர்க் அக்ரிகல்ச்சரல் ப்ராஜெக்ட் இருக்கு, விவசாயம் விவச விவசாயம் இருக்கு, கல்வி கல்வி இருக்கு, அது ஊனமுற்றோர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு தனியாக சேவை இருக்கு.
ஆ, ஆ. ம். விவசாயம். ம். ஆ, ஆ. ஓ, ஓ.
அப்புறம் cataract surgery type with Guwahati Medical College Hospital, அந்த இதுக்கு ஒரு two thousand nine onwards we அப்படின்னு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
அதே மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சு ப்ராஜெக்ட் இருபத்தஞ்சு ப்ராஜெக்ட் எல்லா இடத்துலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
ம், ம். இது வந்து நம்ம மக்களுக்கு மட்டுமா இல்ல பொதுவா எல்லா?
பொது எல்லா எல்லாம் இது இங்க இந்த சமூக சேவை வந்து இந்த ரிலிஜியன்ஸ் எதுவுமே இல்லை, ரிலீஜியன்ஸ் எதுவுமே இல்லை, எல்லா ஃபெய்த் எல்லா மக்களுக்கும் பொதுவாக அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த விவசாயமெல்லாம் ஒரு ஆறு வருஷம் ஒரு ஆறு வருஷம் நாங்கள் பார்த்துக்குவோம்.
ஃபைன். ஓ, சரி. ம். அருமை. ம். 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 சரி.
இந்த பிகினிங் முதல்ல இருந்து ஆறு வருஷம் வரைக்கும் அந்த மக்களுக்கு இந்த நிலம் இருந்துச்சுன்னா இந்த கண்ணுகள் மற்ற மரம் அதெல்லாம் கொடுத்து நாங்கள் ட்ரெயின் பண்ணி பார்த்துக்கிறது.
ஆ. ம்.
இந்த ஆறாவது வருஷம் ஏழாவது வருஷம் அவங்க income generating, when they start income generating நாங்கள் வந்து சரி அதை அவங்க மேனேஜ் பண்ணிக்குவாங்க அப்படின்ட்டு விட்டுட்டு ஆ ஆமாம் ஆ அந்த இது வருவாய் வந்துச்சுன்னா நாங்கள் வந்து மற்ற கிராமத்துக்கு போவோம்.
okay. ஆ. ஆ. வருவாய் வர ஆரம்பிக்கிற வரைக்கும் நீங்க அவங்களுக்கு உதவி செய்வீங்க. ஆ, சரி. ஆ. ம். ம்.
ஸோ அதே மாதிரி இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, சரி. ஆ, O, O, O.
It is going on it is going on.
இப்ப மக்கள் வந்து இத ரெகக்னைஸ் பண்றாங்களா?
ஆ
இது வந்து அஹ், இந்த கிறிஸ்துவ சமூகம் வந்து அஹ், நமக்கு உதவி செய்யறதுக்காக வந்து இப்படி உதவி செய்யறாங்க அப்படிங்கறத ஏற்றுக்கொள்றாங்களா?
ம் ஆ மெரி நிறைய நிறைய கிராமத்துகள் மக்கள், கிராமத்தில் இருக்க மக்களுக்கு வந்து போஸ்கோ ரீச் அவுட்னா தெரியும் அவங்களுக்கு.
ஆ. ஓ, சரி.
ம் போஸ்கோ ரீச் அவுட் அப்படின்னா ஆர்கனைசேஷனா அவங்களுக்கு தெரியும்.
ம், ம். ஆ.
நாங்கள் போய் இப்போ வந்து நிறைய பேர் நிறைய மக்கள் கிராமத்துகள் மக்கள் வந்து அவங்களையே இந்த எஸ்ஹெச்ஜி குரூப்னால நிறைய இந்த மார்க்கெட் பிளேஸ் ரெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க, டென்ட் ஹவுஸ் அவங்களே வச்சுருக்காங்க, மற்ற டிராவல்ஸ் எல்லாம் அவங்களே வச்சுருக்காங்க, அவங்களே வச்சுருக்காங்க.
ம். ஓ. ஓ, ஓ. சரி, சரி.
அப்புறம் இந்த கோழி பண்ணை, அப்புறம் இந்த மீன் வளர்க்குறது, அந்த இதெல்லாம் நிறைய அவங்களே இந்த இன்கம் ஜெனரேட்டிங் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நிறைய வந்து இப்போ வந்து மேலே வந்திருக்காங்க.
ம்.
அதனால போஸ்கோ ரீச் அவுட்டு நிறைய கிராமத்துகள்ல நிறைய அவங்களுக்கு தெரியும்.
நல்லா தெரியும்.
ம் நல்லா தெரியும்.
அஹ் இப்போ வந்து இந்த பணிகள்லாம் நீங்க வந்து சொல்றதை பார்க்கும்போது கடவுள் உங்களை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக அழைத்தார். இப்படி உதவி செய்யற பணிதான் அந்த நோக்கங்கிறத உங்களுக்கு புரிய வைத்து அந்த பணியையும் உங்களுக்கு கொடுத்தார். நிறைய பேர்த்துக்கு உதவி செஞ்சிருப்பீங்க, நிச்சயமா சந்தோஷமா இருந்திருக்கும். ஏன்னா மக்களுக்கு உதவி செய்யும் போது சந்தோஷமா இருக்கும்.
ம்
இப்போ வந்து நீங்க செய்த பணிகள்ல என்னால மறக்கவே முடியாது, இந்த இடத்துக்கு நான் உதவி செஞ்சு இப்படி ஒரு பிளெஸிங் வந்துச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருக்கா?
ஆ எனக்கு இந்த இந்த ரொம்ப சந்தோஷமான இது வந்து இந்த விவசாயம் விவசாயம் இருக்கு. அதே மாதிரி இந்த ஊனமுற்றோர்கள் குழந்தைகள் இருக்காங்க குழந்தைகள் இருக்காங்க.
ம், ம், ம். ம்.
அவங்க வந்து ஒரு குவைட் நம்பர் ஆஃப் சில்ட்ரன், அவங்களுக்கு நடக்க முடியாது, அப்படியே பெட்லேயே இருப்பாங்க. அப்புறம் அந்த கண்ணு அந்த அளவுக்கு தெரியாது. அப்புறம் அவங்களுக்கு எஜுகேஷன் மாதிரி இல்லாட்டி மற்ற அவங்களால எது ஏர்ன் பண்ண முடியுமா, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ப்ராஜெக்ட் செஞ்சு அவங்கள அப்படியே அவங்க குடும்பத்தை, ஒரு குழந்தை மட்டும் இல்லை, அப்படியே குடும்பத்தையே இந்த மேலே கொண்டு வர்றப்ப அது மாதிரி சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை எனக்கு.
ம், ம். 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 அ, அ.
ம்
அந்த மாதிரி மறக்க முடியாத நிகழ்வு ஏதாவது இருக்கா?
மறக்க முடியாத நிகழ்வுகள் நிறைய நிறைய இருக்கு. எங்க இதுலயே ஹெல்ப் பண்ணி இப்போ வந்து நிறைய ஏர் ஹோஸ்டஸாக இருக்காங்க, நிறைய நர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் இந்த டாக்டராக இருக்காங்க.
ஓ. ம்.
ஏன்னா இது not only விவசாயம், ஸ்காலர்ஷிப் ஆல்சோ நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு சென்டருக்கு அந்த முடியாதவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்து அவங்கள படிக்க வைக்கிறது.
ஓ. ஓ, சரி. ஓ, சரி. பணம் கொடுத்து அவங்கள படிக்க வச்சு.
ம் படிக்க வைக்கிறது அது இருக்கு.
ஓ.
அதே மாதிரி அதை மொத்தம் பதினெட்டு இருபது ப்ராஜெக்ட் இருக்கு, நிறைய இருக்கு.
ஓ, சரி, சரி, சரி.
அதனால அது மேல வந்து இந்த இந்த சொசைட்டில அவங்க ரெகக்னைஸ் பண்ணி நர்ஸா இருக்காங்க. அவங்க வந்து சொல்றப்ப நம்மளுக்கு இன் இன்னைக்கு வந்து இந்த இப்போ வந்து இந்த இது மாதிரி ஹெல்ப் பண்ணி இந்த ஜுடிஷியல் ஜட்ஜா இருக்காங்க.
சரி.
Our own student our own student Catholic, இப்போ வந்து judicial judge for one of the court.
O, O, O. ஆ. O, O.
And அதை இது பண்ணுறப்ப அது அந்த ஜுடிஷியல் ஜட்ஜ் வந்து நான் இங்கே ஆஃபீஸில் இருக்கிறப்ப என்னை வந்து பார்க்குறாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த அந்த அளவுக்கு வந்திருக்கு.
அதாவது பைபிள்ல அஹ், நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீர்கள்னு ஒரு வசனம் இருக்கு.
ஆ
அதை பார்க்கும் போதெல்லாம் நான் இப்படி யோசிச்சுக்குவேன், நன்மை செய்யும் போது எப்போதுமே ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று வரும்.
ஆ
ஆஹ் ஒருவேளை அப்படி வருங்கிறனாலேயே கடவுள் அதை எழுதி வச்சிருக்காருன்னு நான் சில சமயம் யோசிப்பேன்.
ஆமாம். ம் ம்
அந்த மாதிரி நீங்க இப்படி மற்றவங்களுக்காக நன்மை செய்ய போக அஹ் அதனால வந்த பிரச்சனைகளை சந்திச்சு அதை மேற்கொண்ட ஏதாவது அனுபவம் இருக்கா?
ம் ம் அது மாதிரி அந்த நிறைய நிகழ்வு ஒரு சில படிக்கிறப்பவே இருந்திருக்கு, எனக்கு படிக்கிறப்ப இருந்திருக்கு.
ம், ம்.
அதே மாதிரி இங்கே இந்த சமூக சேவை டைமே இருந்திருக்கு.
ம்.
ஒரு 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 நாள் படிக்கிறப்ப ரெக்டர் வந்து he didn't accept me ஒரு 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 சில ப்ராப்ளத்தினால.
ம்.
அப்புறம் அவர் வந்து என்னை கண்டினியூ பண்ண விடலை.
ஓ.
அப்புறம் ஆனால் ப்ரௌன்ஸில் வந்து இல்லை நீ கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
ஆனால் அப்போ அப்போ ஒரு சில ப்ராப்ளத்தினால என்னால் ஒன்றும் செய்ய முடியல.
ம்.
அண்டு ஜஸ்ட்டு கோயிலுக்கு போய் இந்த திவ்யனா இருக்காருன்னு ஆசீர்வாதத்துக்கு முன்னாடி நைட்டில் இந்த பசங்களை பார்த்து அவங்க படுத்து தூங்குறப்ப நான் போவேன்.
ஆ. ம்.
நான் போய் அப்படியே உக்காந்தேன்னா ஜஸ்ட் உட்காருவேன் நான்.
ம்.
அப்படியே தர தரையாக தண்ணி வரும்.
ஷூ. சரி.
அப்படியே தண்ணி நான் எதுவும் செய்ய செய்ய மாட்டேன். நான் அப்படியே விட்டுருவேன்.
ஆ.
அப்படியே தண்ணி ஒரு half an hour or forty five minutes அப்படியே வந்து அதுக்கு பிற்பாடு okay, at least I have told God எல்லாம் என்னென்ன இது கடவுள் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு அப்புறம் நான் போய் ப- படுத்துருவேன் நான்.
ஆ. கடவுள்ட்ட சொல்லியாச்சு. ஆ. ம்.
அதே மாதிரி இங்கே சமூக சேவை செய்கிறப்போ எனக்கு அஹ், நிறைய வந்திருக்கு.
ம். ஆ, ஆ.
ஆனால் அந்த அந்த ஒரு அஹ், ஒரு வார்த்தை எங்கள் அப்பா அம்மா சொன்னது வந்து இன்னும் இருக்கு.
ஆ.
நிறைய அஹ், சஞ்சலங்கள் வரும், நிறைய எதிர்ப்புகள் வரும், என்ன வந்தாலும் நீ திரும்பி வரக்கூடாது, you go ahead.
சரி. ம்.
ஸோ அது வந்து இன்னமும் அஹ், இன்னமும் இருக்கு.
நீங்க ஊர்ல இருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி, இந்த அழைப்பை நீங்க செய்வதற்கு முன்னாடி அந்த பிகினிங் நோட், நீ என்ன ஆனாலும் திரும்பி வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட சொல்லி எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அதை வைத்து உங்களை உறுதிப்படுத்தியிருக்கிறாருங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
ம். ஆ. ம். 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 ம்.
கடவுளுடைய திட்டம், நீங்க இந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய தரத்தை மேல கொண்டு வரணுங்கிறது அவர் ஏற்கனவே எழுதி வச்சுட்டாரு.
ம். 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 அதான், அதான்.
எவ்வளவு அழகா உங்களை நடத்திருக்காரு பாருங்க.
It was ரொம்ப எனக்கு அந்த இது சமூக சேவை இது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம். சரி.
ஆனா அந்த அப்பா அம்மா சொன்னது இன்னும் ஞாபகம் இருக்கு.
சரி.
அது நிறைய இருக்கும். நம்ம வந்தது வந்து இந்த ப்ராப்ளம் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம சமூக சேவை வந்து நம்ம போக முடியாது, செய்ய முடியாது.
எஸ். ம்.
அதனால அது வந்தது வந்துக்கிட்டு போகுது, அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். கடவுள் இருக்காரு நம்மளை மேலே ஏத்துறதுக்கு, அது போதும்.
அவ்வளவுதான்.
அதை வச்சுக்கிட்டு அப்படியே போயிடுறது.
நீங்க வந்து போய் இப்படி நிறைய பேத்துக்கு உதவி செய்றீங்க ஃபாதர்.
ம் ம் ம். ஆ, ஆ, ம்.
நீங்க பார்த்த ட்ரைபல் மக்களை பத்தி ஏதாவது சில வார்த்தைகள் சொல்லுங்க.
ம், ம், ம். ஆ எஸ். அதுல நான் பார்த்ததுல வந்து மிசோ ட்ரைபிள்ஸ் இருக்காங்க, காசி இருக்காங்க, காரோஸ் இருக்காங்க, ஆதிவாசி கம்யூனிட்டி இருக்காங்க, ரபாஸ் இருக்காங்க, அண்ட் ராஜபுங்சி கம்யூனிட்டி இருக்காங்க, நிறைய கம்யூனிட்டி இருக்காங்க.
சரி.
இங்கே நிறைய around hundred and thirty something இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் போகிறப்போ அவங்களுடைய அஹ், உடைகள் வேற மாதிரி இருக்கும், உணவுகள் வேற மாதிரி இருக்கும், அஹ், பழக்க வழக்கங்கள் வேற மாதிரி இருக்கும். நம்ம நம்மளுக்கு வந்து இந்த அஹ், த- அஹ், த துண்டு மாதிரி அது இது போடுவாங்க.
ம், ம்.
ஆனால் இங்கே வந்து போனோம்னா அவங்க வந்து நம்ம பாதத்தை கழுவுவாங்க.
ஓஹோ.
ஆ ஆ ஒரு பிளேட்ல வந்து நம்ம காலை வைக்க சொல்லி அந்த பாதத்தை கழுவுவாங்க.
ஆ. ஆ. ஓ.
ஆ, அந்த மாதிரி கல்ச்சர் இருக்கு.
ம்.
வெவ்வேறு எல்லாம் நல்ல ரொம்ப ரிச் கல்ச்சர், ரிச் கல்ச்சர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம், ம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு கல்ச்சர்லையும் அவங்களுடைய தனித்தனி உடைகள் இருக்கு.
சரி.
கல்ச்சரல் ட்ரெஸ் கம்ப்ளீட்லி அங்கே வெவ்வேறு உடைகள் தனியாக இருக்குது, பல சாப்பாடு அது அது தனியாக இருக்குது. ஆனால் எனக்கு வந்து என்ன சாப்பிட்றது, அவங்க எது சாப்பிட்றாங்களோ நம்ம சாப்பிட்றோமா அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
நம்ம அவங்க சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்றப்ப அது எனக்கு திருப்தியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
சரி.
அந்த ஒரு சில நேரத்துல வந்து ஓ இது பிடிக்கல அது பிடிக்கல அது இது சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அவங்களுக்கு எது சந்தோஷமா இருக்கு அது நம்ம செஞ்சோம்னா அது நம்மளுக்கு திருப்தியா இருக்கு.
FATHER, நீங்க சமூக சேவையை மிக அருமையாக செஞ்சீங்க. இந்த சமூக சேவை எவ்வளவு நாட்கள் தொடர்ந்துச்சு?
ம்
இப்போ என்ன பணியை நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
ஆஹ் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இருந்து ஜூன் நைன்த்ல இருந்து இப்போ போன வருஷம் அக்டோபர் வரைக்கும் நான் இங்கே இந்த சமூக சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் முதல்ல ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் அசிஸ்டண்டாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிற்பாடு என்னை வந்து டைரக்டராக போட்டாங்க. அந்த டைரக்டர் ஆனதுக்கு பிற்பாடு எல்லா இந்த பொறுப்பு எல்லாம் என்கிட்ட வந்து பிற்பாடு நிறையா ஃப்ரீயாக மூவ் பண்ண முடிஞ்சுச்சு. அதனால எத்தனையோ மக்களுக்கு இதை செஞ்சுருக்கேன். அதே மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் வழியாக ப்ராஜெக்ட் வழியாக அப்புறம் அதுலேருந்து இந்த போன வருஷம் என்னைய வந்து அங்கேருந்து இந்த பொறுப்பாளராக அந்த ப்ராவின்ஸ் இக்கானமராக கூப்பிட்டாங்க. நான் அதுக்கும் சொன்னேன், நான் இன்னும் இது அதுக்கும் பெரிய பதவி, I don't want. And எனக்கு உதவி பங்கு சேம போட்டிங்கன்னா நான் போய் கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுப்பேன் நான். ஏன்னா பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
சரி.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இருந்து இப்போ அந்த போன வருஷம் வரைக்கும் அது ஆல்மோஸ்ட் ஸோ இப்போ பதினஞ்சு வருஷம் அதே பணியில் இருந்தது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். ம்.
கொஞ்சம் ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. அது மாதிரி உதவி பங்கு சேமையரை நான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை நீ இந்த இதுக்கு வா, இங்கே நீ வேணும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் இங்கே போயிட்டு இப்போ இந்த பொறுப்பாளராக மற்ற எல்லா டொன்போஸ்கோ இன்ஸ்டிடியூஷனுக்கு, டொன்போஸ்கோ இன்ஸ்டிடியூஷன் எல்லா இன்ஸ்டிடியூஷனுக்கும் எங்கள் province province of Guwahati, province of Guwahati ஆ முதல்ல வந்து வடகிழக்கு மாநிலங்கள் அத்தனையும் இருந்துச்சு அப்போ முதல்ல பொறுப்பெடுத்தப்ப.
ஓ சரி. okay. அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் அத்தனையும். ஆ. ஆ. ஆ.
ஆனால் இப்போ வந்து ப்ராவின்ஸ் வந்து டிவைட் ஆயிருக்கு.
ஓ சரி.
திமப்பூர் ப்ராவின்ஸ், ஷில்லாங் ப்ராவின்ஸ், அப்புறம் வந்து எங்களுது வந்து Guwahati province.
ஓகே. ஆ. Okay.
This Guwahati province வந்து காரோ ஹில்ஸ் ஆஃப் மேகாலயா, மேகாலயாவில் வந்து காரோ ஹில்ஸ் வரும் எங்களுக்கு.
ஆ. ஆ.
அப்புறம் லோவர் அஸ்ஸாம், லோவர் அஸ்ஸாம், இந்த ரெண்டு சேர்ந்து குவஹாத்தி ப்ராவின்ஸ் வருது.
ம், ம். ஓகே. ம், ம்.
ஸோ இந்த குவஹாத்தி ப்ராவின்ஸ்ல மொத்தம் ஒரு முப்பத்தி முப்பத்தி எட்டு ஹவுஸ் எங்களுக்கு இருக்கு, இன்ஸ்டிடியூஷன். இங்கே காலேஜ் இருக்குது, யூனிவர்சிட்டி இருக்குது, நிறைய ஸ்கூல் இருக்குது, யூத் சென்டர்ஸ் இருக்குது, அதே மாதிரி பாரிஸ் நிறையா இருக்குது. அந்த ஆன்லைன் இன்ஸ்டிடியூஷனுக்கு ஃபைனான்ஸ் இன்சார்ஜாக போட்டிருக்காங்க. அண்டு இதெல்லாம் எனக்கு நினைக்கிறப்ப கடவுள் நான் நினைச்சே பார்க்கல. நான் நினைச்சே பார்க்கல. நான் அங்கேருந்து வந்து அங்கே நம்ம தமிழ்நாட்டில இருந்து வெங்கடாபுரத்துல இருந்து இங்கே வந்து ஆனால் இந்த மாதிரி செய்வோமா அப்படின்ட்டு நான் எப்பவுமே நினைச்சே பார்க்கல. ஆனால் ஒவ்வொரு தடவையும் இந்த இந்த பணி செய்யறப்ப அதெல்லாம் நினைக்கும் போது கடவுள் நம்மளை எவ்வளவு அது பிளஸ் பண்ணியிருக்காரு, எவ்வளவோ ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு, எவ்வளவோ குடைகள் கொடுத்துருக்காரு. அண்டு அதெல்லாம் நினைக்கிறப்ப நம்மளுக்கு இன்னும் போய் நம்ம மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு தான் நிறைய தோணும். அதே மாதிரி நம்ம இந்த இது மட்டும் இல்லை, அண்டு மற்ற மற்ற இப்போ இங்கே இருக்கிற பதவியில இருந்து இப்போ நிறையா the higher education, those are doing the P H D studies, அப்புறம் டாக்டர்ஸ் அண்ட் லாயர்ஸ் அண்ட் மற்ற இவங்க இந்த மாதிரி படிக்கிறாங்க முடியாதவங்க அவங்க படிக்கிறதுக்கு நாங்கள் இங்கேருந்து ப்ரொவின்ஸ்ல இருந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay.
அது அதனால இப்போ இந்த லாயர்ஸ் வந்து இந்த ஜட்ஜ், ஜுடிஷியல் ஜட்ஜ் வந்திருக்காங்க, இப்போ லாயர்ஸ் வர்றாங்க, அதே மாதிரி நிறைய டாக்டர்ஸ் வர்றாங்க, நிறைய நர்ஸ் அண்ட் ஏர் ஹோஸ்டர்ஸ் வர்றப்ப அவங்க இந்த சமூக சமுதாயத்துல ஒரு நல்ல இடத்துல இருக்கிறப்ப அதை விட சம்ம சந்தோஷம் நம்மளுக்கு வேற எதுவும் இல்லை, வேற எதுவும் இல்லை.
வேற எதுவும் இல்லை.
அதனாலதான் எனக்கு இந்த மாதிரி சமூக சேவை கடவுள் கொடுத்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடவுள் கொடுத்த அழைப்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன் நான், எனக்கு எவ்வளவு தூரம் அழைப்பு கொடுத்ததுக்கு. அதே மாதிரி இந்த அழைப்பு வழியா எத்தனையோ மக்களை போய் ரீச் பண்ணியிருக்கேன். அந்த இதை நினைச்சு பார்க்குறப்ப எனக்கு அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை.
FATHER, Madha TV நேயர் இதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா தான் இருக்கும், பெரிய எடுத்துக்காட்டா தான் இருக்கும்.
ம்
ஆண்டவர் நடத்தின அந்த விதம் வந்து இப்படிப்பட்ட அழைப்பு உள்ளவங்களுக்கு ஒரு பெரிய உறுதியா இருக்கும். இன்னைக்கு அன்னைக்கு வந்து அப்பா அம்மா இங்க வந்து உங்களுக்கு சொல்லி அனுப்புனாங்க, திரும்பி வந்துடாத அப்படின்னு சொல்லி.
ம்
இன்னைக்கு நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியே அவங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுது என்னன்னா, நாம் கடவுளுக்காக பணி செய்கிறோம், கடவுளுக்காக வாழ்றோம், திரும்பி மட்டும் பார்க்க கூடாதுங்கிறத சொல்லாம சொல்லிடுச்சு.
ம் ம் ஆமா ம் அதான் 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 ம் ம் ம்
நீங்க இந்த மக்களுக்கு என்ன செய்தி சொல்றீங்க?
கடவுளுடைய அழைப்பு ஒவ்வொரு விதத்துலையும் கடவுள் கொடுக்குறாரு. அது இந்த நம்ம இந்த குருவாக அழைத்து எனக்கு கொடுத்ததுக்கு வந்து எனக்கு ரொம்ப கடவுள் ரொம்ப நன்றி சொல்றேன் நான். ஏன்னா எத்தனையோ மக்களுக்கு வந்து பணி செஞ்சிருக்கோம். கொரோனா டைம், மற்ற ஃப்ளட்டு வந்தப்ப, வெள்ளம் வந்தப்ப எத்தனையோ இதில் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் எனக்கு செஞ்சுருக்காங்க. அந்த உழை அவங்களுடைய உதவினால நான் எத்தனையோ மக்களுக்கு வந்து உதவி செஞ்சிருக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி நம்ம மக்கள் இந்த மாதிரி ஒரே இதுல இல்லாம எல்லாமே ஒரே நம்ம சகோதரர்கள் மாதிரி நினைச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹெல்ப் பண்ண முடிஞ்சுன்னா எத்தனையோ மக்கள், எத்தனையோ சஞ்சலங்கள், எத்தனையோ ப்ராப்ளத்துல நம்மளால நீக்க முடியும், நம்மளால நீக்க முடியும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வெளியில போய் பார்த்தோம்னா எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ உதவி கேட்டுக்கிட்டு எத்தனையோ பேர் அவங்க ஒன்று டெய்லி சாப்பிட முடியாம கூட எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்மளால மக்கள் நம்மளால செய்ய முடியும். கடவுள் நம்மளுக்கு எத்தனை எவ்வளவோ இது கொடுத்து கொடைகள் கொடுத்துருக்காரு, நம்மளுக்கு வேணுங்கிறதுக்கு மேல கொடுத்துருக்காரு கடவுள். அதே மாதிரி நம்ம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இப்போ மக்களுக்கு செஞ்சோம்னா, ஒவ்வொரு நம்ம வெளியில வீட்டுக்கு வெளியில இருக்கிறவங்களுக்கு செஞ்சோம்னா ஒவ்வொரு ஒருத்தர் செய்யறப்ப எத்தனையோ மக்களை ரீச் பண்ண முடியும். அதை நான் இந்த நேரத்துல சொல்ல விரும்புறேன்.
அருமையான தந்தை ஜெயபிரகாஷ் அவர்களை பார்க்கும் போது கடவுள் எவ்வளவு அழகாய் அழைத்தார், எவ்வளவு திட்டமாய் நடத்தினார், மற்றவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற தூண்டுதலை கொடுத்தார், அதை செய்வதற்கான வாய்ப்பையும் வாசலையும் திருச்சபையின் வழியாக அவருக்கு கொடுத்தார். எவ்வளவு அருமையான ஒரு விஷயம் பாருங்க. அவரு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கேட்கும் போது நம்மளால இவ்வளவு தூரம் வர முடியாது, பரவாயில்ல, பக்கத்துல இருக்கிறவங்களையாவது நாம் நேசித்து நம்ம சூழல்ல இருக்கவங்களை கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம உதவி செய்வோம் என்று அருமையாக சொன்னார்.
ம்
இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள் என்று நிச்சயமா நினைக்கிறோம். எங்க மக்கள் கட்டாயமா உங்களுக்காக ஜெபிப்பாங்க FATHER, நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க.
ம் thank you thank you. கண்டிப்பா. ம்
இன்னைக்கு கேட்டு இதனால தூண்டப்பட்டவர்கள் தொடர்ந்து அப்படி பணியை அவங்க செய்யணுங்கிறதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க.
ம் ம் ம்.
இவ்வளவு நேரம் அருமையான ஃபாதரோடு நம்ம பேசினோம், அவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டோம். அடுத்த வாரம் இன்னொரு இறைப்பணியாளரோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Robi balo gulzari yosa. Robi balo gulzari yosa. Regenanga guljachina a ai baba mang. Jachirina nanggen semoba. Gangen chola gatalanga jitamu jamang. Guljaw gana kraga pakosa. Regenanga guljachina a ai baba mang. Jachirina nanggen semoba. Gangen chola gatalanga jitamu jamang. Guljaw gana kraga pakosa. Guljaw gana kraga pakosa. Guljaw gana kraga pakosa.